வணக்கம் அன்பர்களே, நான் உங்கள் அன்பான scientific Vedic astrologer Astro Arun Ji பேசுகிறேன். நல்லது நினைக்கும், நல்லதே நடக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நம்மளுடைய சேனலில் சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்கள் பார்த்துட்ருக்கோம். மூட நம்பிக்கைகளை போகிறதில்ல, எந்த விஷயத்தையும் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு பார்த்துட்ருக்கோம். தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ் பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்குறோன்னா, ஒரு இப்போ பார்த்திங்கன்னா சில சிக்கலான சில முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு தருணத்தில் இருக்கக்கூடியவருக்கு வந்து எப்படி வந்து ஜோதிடம் வந்து சம்டைம்ஸ் கன்ஃபியூஸ் பண்ணிடுதுங்கிற ஒரு ஒரு கான்செப்டை பார்க்குறோம். உங்களுடைய திருமணம் வந்து காதல் திருமணமாக ஆகக்கூடிய அமைப்பு இருக்கா அல்லது நிச்சயிக்கப்பட்ட திருமணமாக அமைப்பு இருக்கான்னு பார்க்கும் பொழுது, கடந்த ஒரு முப்பது வருஷமாக nineties kids, two K kids இந்த பிரச்சனைகள் அதிகமாக வந்துட்டுருக்கு. இந்த முடிவுகள் எடுக்க வேண்டிய விஷயமா இருக்குது. பெற்றோர்களும் இதனால் கொஞ்சம் பாதிக்கப்படுகிறார்கள். ஏன்னா நம்மளுடைய கல்ச்சர், சோஷியல், எக்கனாமிக் எல்லாமே கொஞ்சம் முப்பது வருஷமாக மாறிவிட்டது. ஸோ அந்த அடிப்படையில் பார்த்திங்கன்னா முதல் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி என்ன பார்த்துட்டு இருந்தோன்னா, எது வந்து களத்திர தோஷம் என்று நினைத்து கொண்டிருந்தார்களோ ஜோதிடர்கள், அந்த களத்திர தோஷம் உள்ள ஜாதகம் வந்து இப்போ காதல் திருமணம் ஆகக்கூடிய ஜாதகமாகவும், காதல் ஜெயிக்கக்கூடிய திருமண காதல் திருமணம் ஜெயிக்கக்கூடிய ஒரு ஜாதகமாகவும் உருவெடுத்து இருக்குதுங்கிறது நிறைய பேர்னால அடாப்ட் ஆக முடியல. அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா காதல் திருமணம் குறைவாக இருக்கிறனால இது மாதிரி ஒரு அமைப்புகள் வரும் பொழுது, சுக்கிரன் பாதிக்கப்படும் பொழுது, ஏழாம் இடம் பாவ கிரகத்தால் தாக்கப்படும் பொழுது, திருமணம் பாவம் ஒரு அளவுக்கு பாதிப்புள்ளாகும் பொழுது களத்திர தோஷம் என்று சொல்லி செவ்வாய் தோஷம் அந்த தோஷம் சொல்லிகிட்டு இருந்தோம். ஆனால் அதே அமைப்பு இப்போது சுக்கிரன்கிற கிரகம் சனி செவ்வாய் ராகு கேதுங்கிற பாவகிரகத்தின் தாக்கத்திலேயோ, ஏழாம் இடம் என்று சொல்லப்படுகிற திருமணம் பாவம் வந்து சனி செவ்வாய் ராகு கேதுங்கிற பாவகிரகத்தின் தாக்குதலையோ பார்வையிலேயோ சேர்க்கையிலேயோ இருக்கும் பொழுது அது வந்து களத்திர தோஷம் இல்லாமல் அது விருப்பப்பட்ட திருமணம் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. விருப்பப்பட்ட திருமணம் ஆனால் ஜெயிக்கலாம், காதல் திருமணம் நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு அமைப்பும், நிச்சயிக்கப்பட்ட திருமணத்துக்கு அமைப்பு சரியில்லை, நிச்சயிக்கப்பட்ட திருமணத்துக்கு தான் அது தோஷம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் நிறைய பேர்னால அடாப்ட் ஆக முடியல. பழைய பாரம்பரிய ஜோசியர்கள் வந்து இது இந்த விஷயத்தை மிஸ் பண்ணிடுறாங்க. அதை இந்த பதிவில் வந்து நான் கண்டிப்பாக சொல்லணும்னு விரும்புகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு திருமணம் வந்து அவங்களே விருப்பப்பட்டு கல்யாணம் பண்ணுறாங்களா அல்லது வந்து நிச்சயிக்கப்பட்ட பெற்றோர்களால் பார்க்கப்பட்ட திருமணம் பண்ணுறார்களாங்கிறதுக்கு வந்து ரெண்டு மூணு விஷயங்கள் இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா களத்திரக்காரகன் எதிர்பாலினத்தின் மாதிரி ஒரு நட்புணர்வை கொடுக்கக்கூடிய ஒரு பிளானட் என்னென்னா சுக்கிரன். சுக்கிரன்ங்கிற ஒரு கிரகம் தான் எதிர்பாலினத்தின் மேலே, பெண்ணாக இருந்தால் ஆண், ஆணாக இருந்தால் பெண்ணு மேலே ஒரு ஈர்ப்பை கொடுக்கிறது. முதல் நட்பாக ஸ்டார்ட் ஆகி அப்புறம் அதுக்கப்புறம் அடுத்த நிலை படிநிலையாக காதலாக வயப்படுறது, காதலாக மாறக்கூடிய ஒரு கிரகம், காதலாக மாற ஊனுதலாக இருந்தக்கூடிய, புஷ் பண்ணக்கூடிய, உங்களை அதை அந்த டெசிஷன் எடுக்கக்கூடிய, அடுத்த லெவலுக்கு கொண்டு போகக்கூடிய, அந்த உறவை கொண்டு போகக்கூடிய ஒரு பிளானட் உங்கள் ஜாதகத்தில் எது வேலை செய்யுதுன்னு கேட்டிங்கன்னா சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் வந்து சனி செவ்வாய் ராகு கேதுங்கிற ஒரு பாவகிரகத்தின் தாக்கம் இருக்கும் பொழுது காதல் வயப்படுறது, விருப்பப்படுறது, அது மாதிரி அமைப்புகள் வருது. இல்லை சுக்கிரன் பாதிப்பே இல்லாமல் இருந்தால் ஃப்ரெண்ட்ஷிப் ஃப்ரெண்ட்ஷிப்பாக தான் இருக்கும், அந்த எல்லை மீறாது, அதுங்கிற மாதிரி ஒரு கான்செப்ட் இருக்குது. அதே மாதிரி ஐந்தாம் பாவங்கிற விருப்ப பாவமும் ஏழாம் பாவமும் கம்பைன் ஆகும்பொழுது, கனெக்ட் ஆகும்பொழுது விருப்பப்பட்ட திருமணம் ஆகக்கூடிய அமைப்புகள் உண்டு. அது ஒரு ஒரு ஜாதக அமைப்பு டிஃப்ரெண்ட், குறிப்பாக பார்த்து தான் சொல்ல முடியும். அதே சமயத்தில் திருமண பாவம் என்று சொல்லப்படுகிற ஏழாம் பாவத்தில் சனியோ செவ்வாயோ ராகுவோ கேதுவோ இருந்து அது ஏழாம் வீட்டு அதிபதியும் ஒரு வேறு அமைப்பில் இருக்கும் பொழுது விருப்பப்பட்ட திருமணம் தான் அமையுங்கிற மாதிரி இருக்குது. அந்த டைமில் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் அது அந்த திருமணம் நல்லபடியாக அமைய போதா, வெற்றி அடைய போதா, தோல்வி அடைய போதாங்கிறது அடுத்து வரக்கூடிய தசாபுக்திகள் பொறுத்தே தான் சொல்ல முடியுமே ஒழிய ஃபிக்ஸடான ஹார்ட் ரூல்ஸ் கிடையாதுங்க. தசாபுக்திகளே மனித வாழ்க்கை நடத்தி காட்டும் சம்பவங்கள். அடுத்து வரக்கூடிய தசை ஆறாம் வீட்டு அதிபதி திசை, எட்டாம் வீட்டு அதிபதி திசை, ஆறு எட்டு பாவத்துவமாக இருந்து தசை நடக்கும் பொழுது என்னதான் காதல் திருமணம் ஆகும் பொழுது அருமையான ஒரு உணர்வும் அருமையான ஒரு புரிதலும் இருக்கும் இருந்தாலும் அந்த திசை வரும்பொழுது பிரச்சனை ஆகுது. ஸோ அதெல்லாம் பார்த்தா முடிவு பண்ண முடியும். ஸோ இப்போதைக்கு நீங்கள் உங்களுடைய திருமணம் காதல் திருமணமாக நிச்சயிக்கப்பட்ட திருமணமாக தெரியுது ரொம்ப ஈஸிங்க. சுக்கிரன் எப்படி இருக்காருன்னு பாருங்கள், ஏழாம் பாவங்கிற கலத்திர பாவம் திருமண பாவம் எப்படி இருக்குன்னு பாருங்கள், ராகு கேது தசைகள் வருதான்னு பாருங்கள். ஏன்னா ராகு கேது திசை வரப்போ அந்நிய திசை வரும், அது இன்டர் காஸ்ட் மேரேஜை குறிக்கக்கூடிய ஒரு திசைகளாக இருக்கும். அதே சமயத்தில் அடுத்து வரக்கூடிய திசை குரு திசையா ராகு திசையா, அடுத்து வரக்கூடிய திசைகள் வந்து அந்த ஒரு அந்நிய சூழ்நிலையில் வாழக்கூடிய விஷயங்களா, சூரியன் சந்திரன் தந்தையாரை குறிக்கக்கூடிய சூரியனும் சந்திரனும் எப்படி இருக்கிறார், பெற்றோர்களால் ஒப்புதலோடு நம்ம கல்யாணம் பண்ண போகிறோமா, பெற்றோர்களோட ஒப்புதல் இல்லாமல் பண்ண போகிறோமா அப்படிங்கிறதெல்லாம் பூர்ணமாக நம்மளால் ஒரு ஜாதகத்தை அனலைஸ் பண்ணி பார்க்கலாம். ஸோ அதனால் இது மாதிரி பல அம்சங்கள் பொருந்தி இருக்குது. நிறைய பேர் பார்த்திங்கன்னா nineties kids two K kids என்ன நினை பாதிக்கப்படுறாங்க. இது ஒரு ஜோசியர் இது மாதிரி ஒரு கான்செப்ட் தெரியாத ஒரு ஜோசியர்கிட்ட சொல்கிறப்போ இது கலத்திர தோஷம், இந்த திருமணம் இந்த ரெண்டு பேர்த்த சேர்த்தா வந்து பிரிஞ்சிருவாங்க அப்படிங்கிறாங்க. அப்படி கிடையாதுங்க. சுக்கிரன் ஏழாம் பாவம் இது மாதிரி விஷயங்கள்லாம் பாதிக்கப்படும் பொழுது அது கலத்திர தோஷம் இல்லாமல் தோஷ திருமணம் என்று சொல்லப்படுகிற அந்த காலத்தில் தோஷ திருமணம் என்று சொல்லப்படுகிற காதல் திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு தான் அது வந்து உகந்ததை ஒழிய நிச்சயிக்கப்பட்ட திருமணத்துக்கு அது சப்போர்ட்டாக இருக்காது. ஸோ அது நிச்சயிக்கப்பட்ட திருமணத்துக்கு தான் ஒரு க தோஷமே ஒழிய காதல் திருமணத்துக்கு அது தோஷம் கிடையாது. சரி, அந்த காதல் திருமணம் ஜெயிக்க போதா இல்லையாங்கிறது வேறு ஃபேக்டர், தசாபுக்திகள் வச்சு மற்ற அமைப்புகளை வச்சு பொண்ணும் பையனோட ஜாதகம் வச்சு பொருத்தங்கள் பார்த்து தான் சொல்ல முடியும். ஸோ அது அதுதான் நீங்கள் வந்து தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். ஸோ எப்போ வந்து ஒரு பாவகிரகத்தின் தாக்கத்தில் ஒரு கிரகம் இருக்குதோ அது வந்து அதோட வேலையை செய்ய ஆரம்பிச்சிருது, ஒரு கனெக்ட் கொடுக்குது, ஒரு அவங்களுக்குன்னு ஒரு யூனிக் கேரக்டரிஸ்டிக்ஸ் கொடுக்குது, அவங்களுக்குன்னு ஒரு தனித்துவமான ஒரு ஒரு உணர்வையும் ஈர்ப்பையும் கொடுக்குது. சொசைட்டியோட ஒன்றி போகாம் போகாமல் தனக்குன்னு ஒரு இஷ்டத்தை அவங்களே டெவலப் பண்ணி தனித்துவமாக போகக்கூடிய ஒரு அமைப்பு கொடுக்குதுங்கிறது நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ இந்த அமைப்பில் வந்து நீங்கள் பார்த்து உங்களோட குழந்தைகள் உங்களோட ஜாதகங்கள் எப்படி இருக்குங்கிறத பார்த்து நீங்களே தெளிவாக பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் ஆலோசனை வேணும் அப்படின்னா நீங்கள் ஒரு நல்ல ஒரு ஜோதிடர் கான்டாக்ட் பண்ணி பண்ணலாம். உண்மையிலே என்ன மாதிரி விஷயங்கள் பிராப்தங்கள் இருக்குங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நன்றிங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா மறக்காமல் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலுக்கு வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.